நிறைய பேர் வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறேன் doctor, இதுக்காக நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் ஒரு சில உணவுகளை வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் எனக்கு அதிகமாக வந்துட்டே வந்து இருக்குது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது, ஆனால் என்னால் ஊறுகாயை சாப்பிடாம இருக்கவே வந்து முடியலை. ஸோ ரத்த அழுத்தம் இருக்குது, எனக்கு உப்பு சம்பந்தமான சிப்ஸ் வந்து சாப்பிடணும்னு அடிக்கடி தோணிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கிரேவிங்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ என்னதான் அந்த உணவுகள் வந்து நமக்கு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் கூட நம்மளால் அதை சாப்பிட்றத வந்து நிறுத்த முடியலை. ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு தப்பான விஷயம் வந்து கிடையாது. நம்ம உடல் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு சொல்றதுக்கு முயற்சி பண்ணுது. ஒருவேளை உங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி கூட வந்து அடிக்கடி வந்து உங்களுக்கு கிரேவிங்ஸாக வந்து வரலாம். ஸோ ரெண்டாவது, உங்களுக்கு கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்தது அப்படின்னா இந்த கட்டு வந்து நம்ம பிரெயினை வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு அடிக்கடி அதே வகையான உணவுகளை எடுத்துக்க சொல்லி உங்களை வந்து தூண்டுதல் பண்ணும். அதே மாதிரி நம்ம ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கோம். ஸோ ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு அடிக்கடி இந்த கிரேவிங்ஸ் வந்து உண்டாகும். ஏன்னா ஸ்ட்ரெஸ்லேருந்து தப்பிக்கும் போது இந்த உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மைண்டில் ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒரு அடிக்ஷனில் இருந்து அவங்க மீண்டு வரும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்மோக்கிங்கை வந்து நிறுத்துறாங்க அப்படின்னா எப்போல்லாம் ஸ்மோக் பண்ணணுங்கிற ஒரு உணர்வு இருக்கோ அப்போல்லாம் போய் வந்து ஏதாவது ஒரு அவங்க வந்து ஒரு எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து எடுத்துக்கிறதோ இல்லை வந்து சில வகையான உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ அந்த அடிக்ஷனுக்கு பதிலாக இந்த அடிக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அடிக்கடி ஒரு சில குறிப்பிட்ட உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வர்றதுக்கான காரணம். ஸோ இதனால் என்ன நடக்குது நம்ம உடம்புல? ஸோ ஒரு குறிப்பிட்ட வகையான உணவுகள் எடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நல்ல ஸ்வீட்டான ஒரு உணவோ இல்லை எண்ணெயில் பொரிச்ச ஒரு சிப்ஸையோ வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதை எடுத்துக்கும் போது நம்ம பிரெயினில் வந்து டோபமைன் வந்து செக்ரேட் ஆகும். ஸோ டோபமைன் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஃபீல் குட் எஃபெக்டை வந்து கொடுக்கறதுனால நம்மளுடைய உடலும் மனதும் வந்து அதே மாதிரியான ஒரு உணர்வை அடிக்கடி பெறணும் அப்படிங்கிறத நினைக்கும். அதனால தான் வந்து நம்ம ஸோ அந்த உணவுப் பொருட்களை மீண்டும் மீண்டும் வந்து எடுத்துக்கிறத ஒரு நம்ம வழக்கமாகவே வந்து வச்சுருப்போம். நிறைய பேர் சாக்லேட்ஸ் எடுத்துக்கிறது இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து செரிமானம் பண்ணுறது நம்மளுடைய குடல் பகுதியாக இருந்தாலும் நம்மளுடைய பெருங்குடல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில பாக்டீரியாஸ் வைரஸ் வந்து நம்ம உணவை வந்து செரிமானம் பண்ணும். ஸோ அந்த வகையான பாக்டீரியா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ரெகுலராக சாக்லேட் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த சாக்லேட்டை செரிமானம் பண்ணுறதுக்கான ஒரு குறிப்பிட்ட சில பாக்டீரியாஸ் வைரஸ் மட்டும் நமக்கு அதிகமாக வந்து இருக்கும், ஆக்டிவாகவும் வந்து இருக்கும். ஸோ அப்போது நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் வந்து சாப்பிடாம விடுறீங்க அப்படின்னா அந்த பாக்டீரியாஸ்க்கு தேவையான ஃபுட்டு கிடைக்காது. அது உடனடியாக நம்ம பிரெயினுக்கு வந்து ஒரு கனெக்ஷனை வந்து கொடுத்து அது வந்து நமக்கு கேட்கும். ஏன்னா கட்டுக்கும் பிரெயினுக்கும் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கனெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ நம்ம பிரெயினை வந்து அது தூண்டி உடனடியாக நீங்கள் சாக்லேட் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து உண்டு பண்ணும். ஸோ இந்த ஒரு கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது, அதாவது அவங்களுக்கு போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து வராது. இந்த லெப்டின் ஹார்மோன் வந்து வந்து உங்களுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை வந்து போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்குறது. அது வந்து ஒரு சிலருக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அந்த ஹார்மோன் நமக்கு இருக்கும், ஆனால் நம்மளுடைய பாடி வந்து அதுக்கு சென்சிட்டிவாக வந்து இருக்காது. இது பரம்பரை காரணமாக வந்து வரலாம், இல்லை சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னாலும் வரலாம். ஸோ இந்த காரணங்களால் லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் வந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அடிக்கடி வந்து கிரேவிங்ஸ் இருக்கும். ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்ட பிறகும் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணுங்கிற ஒரு உணர்வு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைவே வந்து வராது. அதே மாதிரி வந்து சில பேர் வந்து கம்ஃபர்ட் ஈட்டிங்னு நம்ம சொல்லுவோம். ஏதோ ஒரு வகையான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்காக உணவை வந்து எடுத்துக்கிறது ஒரு வழக்கமாகவே வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஈட்டிங் அப்படிங்கிறது வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் அந்த டைப் ஆஃப் ஃபுட்டை வந்து அதிகமாக எடுப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஊறுகாய் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் வந்து கிடைக்கும். எப்போல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ கொஞ்சம் வந்து சாதத்தோட ஊறுகாய் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், அந்த ஒரு டேஸ்ட்டை வந்து சாப்பிடும்போது. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட் ஈட்டிங்கில் வரக்கூடியதான். இதெல்லாம் தான் உங்களுக்கு கிரேவிங்ஸ் அடிக்கடி வர்றதுக்கான வந்து காரணம். இதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது? முதல் விஷயம், இந்த கிரேவிங் அப்படிங்கிறது தப்பான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம உடல் ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு வந்து சொல்லணும் அப்படிங்கிறத நினைக்குது. ஸோ இதனால நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய கட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது தான். நீங்கள் ஒரு முறை டீடாக்சிஃபிகேஷன் வந்து எடுத்துடுறது நல்லது. ஏன்னா அன்னைக்கு நம்ம வந்து நிறைய மோர் எடுத்துக்க சொல்லுவோம். அது வந்து நம்ம கட் பாக்டீரியாஸை வந்து பேலன்ஸ்டாக வந்து வைக்கும். அதே மாதிரி நல்ல ப்ரோபயாட்டிக் ப்ரீபயாட்டிக் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒன் டே டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுறதோட மட்டும் நம்ம வந்து விடக்கூடாது. அடுத்தடுத்து வந்து நம்ம நல்ல ப்ரீபயாட்டிக் அண்ட் ப்ரோபயாட்டிக் உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ ரெண்டாவதாக உங்களுக்கு கம்ஃபர்ட் ஈட்டிங் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எப்பெல்லாம் நீங்கள் கிரேவிங் ஆகுறீங்க, ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆனால் வந்து நீங்கள் கிரேவிங் ஆகிறீங்களா? ஸோ தொடர்ந்து நீங்கள் சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு ஒரு பசி வருதா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மைண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பசி, ஆக்சுவலான ஒரு பசி கிடையாது. ஸோ இது வந்து நமக்கு கம்ஃபர்ட் ஈட்டிங் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வரும். அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்கான ட்ரிகர்ஸ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து ரொம்ப நேரம் வந்து நீங்கள் சோஷியல் மீடியா வந்து பார்க்குறது, இல்லை டிவி பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட்றது, இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அந்த டைமில் நீங்கள் சாப்பிட்டா கம்ஃபர்ட் ஆகுதுங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அந்த டைமில், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, அந்த டைம்லலாம் ஸ்ட்ரெஸ் ஆகுது சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் எழுந்து நடந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இல்லை நீங்கள் ஏதாவது அந்த டேயோட எண்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகி அந்த டைமில் தான் நைட்டில் தான் நிறைய நான் பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னா ஸோ அதை வந்து நீங்கள் ஜேர்னலிங் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிங் பண்ணுறது மூலமாக வந்து நீங்கள் சரி பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு குட் கம்பேனியன் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடக்கூடிய ஒரு கம்பேனியன் வந்து நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஃபுட்டை தேடாமல் ஹெல்த்தியான ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடக்கூடிய ஒரு பீப்புள், ஏன்னா கூட இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு அதை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து அடாப்ட் ஆவீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ மூணாவது மைண்ட்ஃபுல் ஈட்டிங். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை வந்து அவசர அவசரமாக வந்து சாப்பிடாம அதனுடைய ஒவ்வொரு சுவையும் வந்து உங்களுக்கு அந்த தெரிகிற மாதிரி அதனுடைய டெக்ஸ்சர் வந்து உங்களால் வந்து உணர்வுபூர்வமாக வந்து அதை வந்து உணர்ற மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடணும். ஸோ உட்காந்து நல்லா மென்று முழுமையாக வந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது அடிக்கடி வராது. அதே மாதிரி காலை உணவை வந்து நீங்கள் அதிக புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு இந்த சுகர் ஸ்பைக் வர்றதை வந்து குறைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல ஒரு கேக் சாப்பிட்றாங்க அப்படின்னா நல்ல சுகர் வந்து ஸ்பைக் ஆகும். அது வந்து மைண்டில் வந்து ஒரு யூஃபோரிக் எஃபெக்டை வந்து கொடுக்கும். அந்த சுகர் வந்து திருப்பி ட்ராப் ஆகுது அப்படின்னா மீண்டும் அதே மாதிரி ஒரு பொருளை வந்து வந்து உங்களுக்கு எடுத்துக்கணுங்கிற ஒரு உணர்வு இருக்கும். ஸோ அந்த ஃப்ளக்சுவேஷன் ஸ்பைக் ஆகும், திருப்பி ட்ராப் ஆகும். இந்த ஒரு விஷயம் வந்து நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் காலை நேரத்தில் நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். ஸோ ஏதாவது வந்து முளைக்கட்டிய தானியங்கள் வந்து எடுத்துக்கிறது, இல்லை வந்து நீங்கள் வந்து வேக வச்ச முட்டை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து வேக வச்ச கொண்டை கடலை வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த புரோட்டீன் வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு அந்த சுகர் ஸ்பைக் வரதை வந்து குறைக்கும். ஸோ அடுத்ததாக நீங்கள் வந்து அடிக்கடி வந்து தண்ணீர் வந்து குடிக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து லெமன் வாட்டர் அது கூட சால்ட் போட்டு குடிக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து தண்ணீர் தாகத்தை தான் வந்து ஒரு உணவை சாப்பிடுங்கிற ஒரு கிரேவிங்ஸ் மாதிரி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ ஹைட்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் லெமன் வாட்டர் கொஞ்சம் சால்ட் போட்டு எடுத்துக்கலாம். இல்லை அடிக்கடி வந்து நீங்கள் தண்ணீர் வந்து குடிக்கிறத வந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கிரேவிங்ஸை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணலாம். கடைசியாக நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இரவில் சரியாக தூங்கலை அப்படின்னா பசியை அதிகமாக தூண்டக்கூடிய கெர்லின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் அளவு அதிகமாகும், லெப்டின் அப்படிங்கிற இந்த ஃபுல்னஸ் கொடுக்கக்கூடிய சாட்டிட்டி கொடுக்கக்கூடிய அந்த ஹார்மோனோட அளவு வந்து நமக்கு சென்சிட்டிவிட்டி குறையிறதாகவும் ஆய்வறிக்கைகள்லாம் சொல்லுது. ஸோ அதனால் நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கிற மாதிரி yoga பயிற்சிகளையோ இல்லை அதற்கேற்ற மாதிரி ஒரு மியூசிக் கேட்கறது, ஸோ இந்த மாதிரி நம்மளை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த கிரேவிங்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ தொடர்ந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து நான் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறேன், சில வகையான பொருட்களெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நைட்டில் முக்கியமாக பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஸோ கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு சத்து குறைபாடோ இல்லை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனாலோ இல்லை கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதுனாலோ இல்லை வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது அடிக்ஷன்லேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ இந்த நிலைகளில் வந்து நீங்கள் உங்கள் கட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அதுக்கு வந்து டீடாக்சிஃபிகேஷன், ப்ரீபயாட்டிக், ப்ரோபயாட்டிக் உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து உங்களுடைய எமோஷ்னல் ஈட்டிங் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து ஜேர்னலிங் மூலமாகவோ இல்லை வந்து ஒரு அதை ப்ராப்பரான பீப்புளோட கனெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மைண்ட்ஃபுல் ஈட்டிங்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் ப்ரோட்டீன் ரிச் இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து எடுத்துக்கோங்க. அடிக்கடி நிறைய தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்ல இரவு தூக்கம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 6 மெத்தட்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கிரேவிங்ஸ் வராமல் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சில குறிப்பிட்ட உணவுகளை மட்டும் ஏன் அதிகமாக எடுத்துக்கிறோம், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு 6 வழிமுறைகளையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 3ஆம் வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.